சேது, அந்த சம்பள ஃபைலை கொண்டு வாங்க. குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. நான் சொன்னது காதுல விழல.
தண்ணி இல்ல.
அப்ப அது என்ன?
அதுல தண்ணி இல்ல.
இத பார், நீ பெரிய அதிகாரியா இருக்கலாம், ஆனா இந்த தண்ணியை நீ தொடக்கூடாது.
மகாராஜாக்கு இதை பத்தி நான் தெரியப்படுத்தினா?
போ போய் சொல்லிக்க. அதுக்காக நாங்க பயப்பட மாட்டோம். இது எங்க மத விஷயம். நீ தண்ணி குடிக்கணும்னு மகாராஜா நினைச்சா அவரே அரண்மனையிலிருந்து கொண்டு வரட்டும். அவரு மகாராஜா, என்ன வேணாலும் செய்வாரு. உன்னை போல ஒரு தீண்டத்தகாதவன பதவியில வைக்கல.